ஓகே ஜி, நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே நெ- நினைக்கிற மாதிரியே திங்க் பண்றதுக்கு ரீசன் என்னது ஜி?
ஓ, திங்க் பண்ணுறதுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்களா?
ஆ ஆ ஆமாங்க ஜி.
அதில் பல விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்மீகவாதி பார்த்து எடுத்துக்கணுமே.
ம்
இப்போ இந்தியாவில் ஒரு ஆன்மீகவாதி உருவாகிறப்போ அதர் கண்ட்ரீஸ்லேயும் வேறு நாட்டிலையும் அதே மாதிரி ஆன்மீகவாதி உருவாகிறாங்க.
ம்
ரெண்டு நாட்டிலையும் உருவாகிறாங்க. சயின்டிஸ்ட்டு இங்கே ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான், அதே விஷயத்தை அங்கேயும் கண்டுபிடிக்கிறான்.
ம்
இதில் எவனாவது ஒருத்தன் வந்து பப்ளிஷ் பண்ணி ஃபேமஸ் ஆகிடுறான். ஆனால் அது ஒரே சமயத்தில் நிறைய பேர் ஒரே விஷயத்த பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல எப்படி ஏழு அடுக்குகள் இருக்கோ அதே மாதிரி ஏழு கண்டங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு கண்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, வேறு வேறு வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நடக்கிற ஒரே நிகழ்வு மூலாதாரத்தில் ஒரு மாதிரியாக இருக்கும், சுவாதிட்டானத்தில் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அதில் தன்மை எல்லாமே மாறுபடும் மாறுபடும். ஆனால் அந்த உணர்வு நிலை இருக்குது பாருங்களேன். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நினைக்கிறது நினைக்கிறப்போ நமக்கு அது இன்னொன்று வரலாம்.
ம் ஆமாம். ம்
இன்னும் இன்னொரு மேட்டர் இருக்குது, சாதாரண மேட்ரு. இப்போ லவ்னு சொல்லுவாங்க, காதல், அன்பு, பாசம். இப்போ நமக்கு பாசம் நிறையாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பாக அதுக்கு ஒரு பின்னல் இருக்குது.
ம்
எப்படி இன்டர்நெட்டில் இது இல்லாமல் வயரே இல்லாமல் ஒரு கனெக்ஷன் போதோ கண்டிப்பாக அது போகத்தான் செய்யும்.
ம்
அதே மாதிரி காதல் வலை அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அது வெறுப்பையாக காமிப்பாங்கல்ல.
ம் ஆமாங்க ஜி.
பார்க்க சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே இப்படி தலையை தூக்கிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏதோ ஒன்றும் பாதிச்சிருக்கு பாதிச்சிருக்கு.
ஓ ஓகே ஜி.
அப்போது நம்ம நினைக்கிறது நம்மளை நினைக்க வைக்கிறதுக்கு இன்னொருத்தரும் காரணமாக இருப்பாங்க. அவங்க நினைக்கிறது நினைக்க வைக்கிறது நம்மளும் காரணமாக இருக்கலாம்.
சரிங்க ஜி.
ஏன்னா உலகம் வந்து ஒன்று தான், எல்லாம் ஒரு கட்டை விரலுக்குள்ளே தான் இருக்குது.
ஓகே.
அதனால் அந்த மன பரிமாற்றங்கள், ஜீவ பரிமாற்றங்கள், நம்மளுடைய வைப்ரேஷனுடைய பரிமாற்றங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
சரிங்க.
நம்ம அதில் விழிப்புணர்வாக இருந்தோம்னா அது கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். விழிப்புணர்வு அதில் இல்லை அப்படின்னா நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது. சரிங்க ஜி. ஓகே ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.